அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒருவர் மற்ற மனிதரை புரிந்து கொள்வது எப்படி என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை நபி யாகூப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி கூறிய சில விஷயங்களை அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்திற்கு ஒரு படிப்பினையாக தருகின்றான். அதாவது ஒருவரையொருவர் சரியாக புரிந்து கொள்ளுதல் எப்படி அப்படிங்கிறத பற்றி உண்டான ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். கால யாபுனைய, நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய அருமை மகனான யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி சொன்னாங்க, எனது அருமை மகனே, லா தக்சுஸ் ருயாக்க அலா இஹ்வத்திக ஃபயகீது லக கைதா. எனது அருமை மகனே, கண்ட கனவை உன் சகோதரர்களிடம் கூறாதே, அவ்வாறு கூறினால் அவர்கள் உனக்கு ஏதேனும் தீங்கிழைக்க சதி செய்வார்கள் என்பதாக நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நிகழக்கூடிய சில ஆபத்துகளை பற்றி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல என்ன செஞ்சாங்க, குறிப்பிட்டு காட்டினாங்க. இது ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைக்கு செய்யக்கூடிய ஒரு உபதேசங்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றார். பொதுவாக பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியிலும், கணவன் மனைவிக்கு மத்தியிலும், முதலாளி தொழிலாளிகளுக்கு மத்தியிலும், ஆசிரியர் மாணவர்களுக்கு மத்தியிலும், இரு நாடுகளுக்கு மத்தியிலும் சரியான புரிதல் இருந்தால் அங்கு எந்த பிரச்சனையும் எழ வாய்ப்பில்லை அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாகவும் அன்றாட நம்முடைய வாழ்க்கையின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ளாத போதுதான் பிரச்சனைகள் முளைக்கின்றது. நாம் பிறரை புரிந்து கொண்டு செயல்படுவதில்தான் நம்முடைய புத்திசாலித்தனம் இருக்கிறது அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். ஏன்னா ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளையினுடைய விஷயத்தில் சரிதான் சரியான புரிதல் மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. ஆக அவ்வாறு பெற்றோர் பிள்ளைகளையும் பிள்ளைகள் பெற்றோர்களையும் புரிந்து கொண்டால் அங்கு எந்த பிரச்சனைகளும் என்ன செய்யாது, ஏற்படாது. இன்பகரமான வாழ்க்கை நமக்கு ஏற்படும். அதே போன்று கணவன் மனைவி இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கு மத்தியில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சரியான புரிதலின் மூலமாக தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் அதுவும் சிறப்பானதாக இருக்கும். முதலாளி இருக்கிறாங்க, தொழிலாளிகளுக்கு மத்தியில் எப்படி நடந்து கொள்ளணும், நீதமாக நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத சரியான முறையில் புரிதல் ஏற்பட்டால் அவர்களுடைய அந்த தொழில்களில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், தொழிலாளிகள் விஷயத்திலும் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நல்ல நிலைமையில என்ன செய்யலாம், தங்களுடைய தொழிலை அவர்கள் நிலைநாட்டி செல்லலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆசிரியர் மாணவர்களுக்கு மத்தியில் புரிதல் என்ன செய்யணும், கண்டிப்பாக வேணும். ஆசிரியர் என்ன செய்யணும், மாணவனுடைய அந்த திறமைகளை புரிந்து அவர்களுக்கு அந்த நற்போதனைகளை செய்தால் அந்த மாணவர் சரியான முறையில் வருவார். அதே போன்று மாணவர் ஆசிரியரை புரிந்து அவர்கள் செய்யக்கூடிய உபதேசங்களை சரியான முறையில் எடுத்து நடந்தால் அந்த மாணவரும் சரியான முறையில் வருவார். இப்படி ஒருவருக்கொருவர் புரிதல். அதே போன்று இரு நாடுகள் இருக்கின்றதென்றால் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டால் நாட்டு பிரச்சனைகள் ஏற்படுவதை விட்டு நாம் என்ன செய்யலாம், தவிர்க்கலாம். இப்படி எல்லா விஷயத்திலும் புரிதல் என்பது இருந்தால் அங்கே சரியான ஒரு நிலைகள் என்ன செய்யும், ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் பிள்ளைகளின் நிலையை புரிந்து வைத்திருந்ததால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எச்சரிக்கை செய்ய முடிந்தது. அதையே மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் என்ன செய்தது, குறிப்பிட்டு காட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஆக தாம் பெற்ற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குணமுடையவர்களாகத்தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. எல்லா பிள்ளைங்களும் ஒரே குணத்துல என்ன செய்யறதில்லை, இருக்கிறது இல்லை. ஒவ்வொருவருடைய குணங்கள் வேறாக இருக்கும். அதை பெற்றோர்கள் புரிந்து அதற்கு ஏற்ப அவர்களை பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையை அல்லாஹு தாலா நமக்கு முன்னுதாரணமாக காட்டி, எந்த ஒரு நிலையிலும் தம்முடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே பிரிவினைகள் ஏற்பட்டு விடக்கூடாது, அவர்களுக்கு மத்திய மத்தியிலே சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விடக்கூடாது, அவர்களுக்கு மத்தியிலே குழப்பங்கள் ஏற்பட்டு விடக்கூடாது, அவர்களுக்கு மத்தியிலே பிளவுகள் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி தம்முடைய பெற்றோர்கள் என்ன செய்யணும், தந்திரமான முறையில் புத்திசாலித்தனமான முறையில் அவர்களுக்கு மத்தியிலே நடந்து அதை சரியான முறையில அந்த பிள்ளைகளை வழிநடத்தி செல்ல வேண்டும் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்தில் நாம் என்ன செய்யறோம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் நடந்த அந்த நிகழ்வு மிகப்பெரிய ஒரு பாடமாக நமக்கு அமைய பெறுகின்றது. அன்பானவர்களே, அதே போன்று மனைவி மனைவியை பற்றி கணவன் புரிந்து கொள்வது எப்படி அப்படிங்கிறத ஒரு சில விஷயங்களை நம்ம பார்ப்போம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறுவாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் ஒரு விஷயத்தை சொன்னாங்க. இன்னி லஅலமு இதா குந்தி அன்னி ராலியத்தன், நீ எப்போது என் மீது திருப்தியுடன் இருக்கிறாய், வைதா குந்தி அலைய கல்பா, நீ எப்போது என் மீது கோபத்துடன் இருக்கின்றாய் என்று நான் நன்றாக அறிந்து வைத்துள்ளேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் சொன்னாங்க. அதற்கு நான் சொன்னேன், மின் ஐன தாரிஃபு தாலிக, எப்படி யா ரசூலல்லாஹ் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று நான் கேட்டேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க, அம்மா இதா குந்தி அன்னி ராலியத்தன், நீ என் மீது திருப்தியுடன் இருக்கும் பொழுது ஃபஇன்னகி தகூலீன லா வ ரப்பி முஹம்மதின், என் மீது திருப்தியுடன் இருக்கும் பொழுது நீ பேசினால் இல்லை முஹம்மதின் ரப்பின் மீது சத்தியமாக என்று கூறுவாய். அதை கொண்டு நான் என்ன செய்வேன், என் மீது திருப்தியுடன் இருக்கின்றாய் என்பதை நான் விளங்கிக் கொள்வேன், அறிந்து கொள்வேன் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். வைதா குந்தி கல்பா, நீ என் மீது கோபமாக இருந்தால் குல்தி, நீ சொல்லுவாய், லா வ ரப்பி இப்ராஹிம், இல்லை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ரப்பின் மீது சத்தியமாக என்று கூறுவாய் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய நிலையை பற்றி என்ன செஞ்சாங்க, என்னிடம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள். உடனே அதற்கு நான் சொன்னேன், குல்து அஜல் வல்லாஹி யா ரசூலல்லாஹ் மா அஹ்ஜுரு இல்லஸ்மக, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நாயகமே யா ரசூலல்லாஹ், நான் தங்களது பெயரைத்தான் கோபித்துக் கொள்வேனே தவிர தங்களின் மீது அல்ல யா ரசூலல்லாஹ் என்று நான் கூறினேன் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். ஆக ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில் எப்படி புரிதல் என்பது ஏற்பட வேண்டும் என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அழகிய பாடத்தை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்களே. ஆனால் அதன்படி ஒரு கணவன் மனைவி புரிதல், பெற்றோர் பிள்ளைகளின் மீது புரிதல், தொழிலாளி முதலாளிகளை புரிந்து கொள்ளுதல், இப்படி எல்லா விதத்திலும் ஒரு மனிதன் ஆசிரியர் மாணவர்களுக்கு மத்தியில் இப்படி எல்லா வகையிலும் புரிதல் என்பது சரியாக இருந்தால் வாழ்க்கையே சிறப்பானதாக இருக்கும்.
எல்லா நிலைகளும் சண்டை சச்சரவுகள் இல்லாமல், பிளவுகள் இல்லாமல் சரியான ஒரு நிலைகளை அல்லாஹு தாலா ஏற்படுத்துவான் என்பதைத்தான் நாம் என்ன செய்கிறோம், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாகவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கணவன் மனைவி என்ற அந்த வாழ்க்கையின் மூலமாகவும் மிகப்பெரிய ஒரு பாடத்தை நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, அத்தகைய பாக்கியம் பெற்றவர்களாக ஒருவரை ஒருவர் புரிந்து நடந்து அதன் மூலமாக ஒவ்வொரு விஷயங்களையும் பொருந்தி கொண்டு வாழக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி வாழும் காலமெல்லாம் கணவன் மனைவிக்கு மத்தியிலும், அதே போன்று பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியிலும், ஆசிரியர் மாணவர்களுக்கு மத்தியிலும், அதே போன்று எல்லா வகையிலும் புரிதலோடு செயல்பட்டு இறை பொருத்தத்தை பெறுவோமாக. வல்ல வல்ல ரஹ்மான் அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.